வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். வடசென்னை அதிமுக வேட்பாளருக்கு திருவொற்றியூர் நான்காவது வட்ட கோபாலகிருஷ்ணன் தலைமையில் அதிமுகவினர் ராமநாதபுரத்தில் வீடு வீடாக சென்று இரட்டை இலைக்கு ஆதரவு திரட்டினர். மறைந்த சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை திருவொற்றியூர் நான்காவது வட்டத்திற்கு உட்பட்ட ராமநாதபுரத்தில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதிக்கு அதிமுக சார்பாக வேட்பாளராக களம் காணும் ராயபுரம் ஆர் மனோவிற்கு இரட்டை இலை சின்னத்தில் ஆதரவு திரட்டும் விதமாக கோஷமிட்டு ராமநாதபுரம் பகுதி வீடுகள் மற்றும் கடைகள், சாலையோர வியாபாரிகள், பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் வழங்கி நான்காவது வட்ட செயலாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் ஆதரவு திரட்டினார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக.
புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக.
அண்ணா திமுக தொண்டர்கள் ஒன்று கூடுவோம்.
அதிமுக தொண்டர்கள் ஒன்று கூடுவோம்.
புரட்சி தமிழன் அண்ணன் எடப்பாடியார் செய்த சாதனைகளை மக்களிடம் எடுத்து சொல்லுவோம்.
புரட்சி தமிழன் அண்ணன் எடப்பாடியார் செய்த சாதனைகளை மக்களிடம் எடுத்து சொல்வோம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிப்போம்.
இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்போம்.
சமூக சேவகன் ராயபுரம் அண்ணன் மனோ அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம்.
சமூக சேவகன் ராயபுரம் அண்ணன் மனோகர் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம்.
நாளும் நமது, நாற்பதும் நமது.
நாளும் நமது, நாற்பதும் நமது.
இந்நிகழ்ச்சியில் P Kathirvel, S Balakrishnan, A Rukmani, Poomari, M A George, Arputham, D Bhaskar, M Bharathiraja என்கின்ற Muniya, Logu, M S Moni, P Thiyagarajan, Janarthanan, V Muthaiah, R Manohar, G Raj, Ramesh, Gandhi, Neelakandan, Chellaiah, Selvam, Sham Sundar, Victor Prabha மற்றும் அபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.